குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.
சென்னை புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கேன்
புக் ஸ்டால் தான் இன்றைக்கி லீவுப்பா, அதான் ரோட்டில் வாங்கிட்டு இருக்கேன்.
சார். அதுக்குன்னு இப்படியா? சென்னை புத்தக கண்காட்சி வந்து மழை காரணமாக வந்து
கண்டுபிடிச்சி நானே மாறு வேஷத்தில் வந்திருக்கேன்.
சார், இப்போது நீங்கள் என்ன எதிர்பார்ப்போட வந்தீங்க?
கண்டுபிடிச்சியா?
இன்னைக்கு லீவ் வேறு
அது என்ன பண்ணுறது, நான் நிறைய புக்கு எல்லாம் வாங்கலான்னு வந்தேன் இன்றைக்கி தான். அது என்னடான்னா லீவ் விட்டாங்க. மழை தான் விட்டுருச்சுல்ல, இப்போ கடை திறக்கலாம்ல. ஆ, தண்ணி தான் தண்ணியிலே மிதக்கிறாங்களே தமிழ்நாட்டில். தண்ணி நின்னா என்ன,
சார். இப்போ இந்த ஒரு கடை மட்டும்தான் இப்போதைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நிறைய எதிர்பார்ப்போட வந்திருப்பீங்க.
திறந்துடுவாங்க.
என்ன புக் எடுக்கிறதுக்காக வந்தீங்க?
படம் என்னது சரக்கு அண்ணன் கேப்டன் டெத்துனால அப்படியே நிப்பாட்டிட்டேன். ஏன்னா இந்த ஓடிடியில் தான் இப்போ ரிலீஸ் பண்ணணும், விற்கணுன்னு இருக்கேன். கேப்டன் டெத்துனால அப்படியே நிப்பாட்டியாச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ எப்படி அவங்க பாடி வச்சுக்கிட்டு எப்படி நம்ம இது பண்ணுறது? எல்லா மக்களும் டிவி முன்னாடி இருந்தாங்க, அதனால் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த ஓடிடி முதலாளியெல்லாம் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. கவுன்சிலில் கேட்டால் யாருக்குமே தெரியல, எங்கே பதுங்கியிருக்காங்கன்னு தெரியல. அதனால் இந்த ஓடிடியில் படம் விற்கிறதுக்கு, ஏன்னா பெரிய செலவு பண்ணி எடுத்திருக்கோம், மக்களை ரீச் ஆகணும். அந்த ஓடிடி முதலாளிகள்லாம் எங்கே இருக்காங்கன்னு உங்கள் டிவியில் சொல்லுங்கள்.
இப்போ இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் பற்றி சொன்னீங்களே, இவங்களாம் வந்து பெரிய ஹீரோக்கள் படத்தை மட்டும் தான் முந்தி அடிச்சுட்டு வாங்குறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
இதெல்லாம் இப்படிலாம் பண்ணால் அப்புறம் எப்படி? இது எனக்கு 10 கோடிக்கு மக்களுக்கு மேலே பார்ப்பாங்க என் படம். இந்த இது கேப்டன் டெத்துனால கொஞ்சம் சரியாக பண்ண முடியல, அப்படின்னு நிப்பாட்டிட்டேன். ஓடிடி பிளாட்ஃபார்மில் முடிச்சுட்டு தான். அதுதான் ஓனர் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. நானும் யாரை காண்டாக்ட் பண்ணுறதுனே தெரியல, எங்கே ஒளிஞ்சிருக்காங்கன்னே தெரியல. பெரிய ஹீரோ படம் தான் வாங்குவாங்களா? சின்ன ஹீரோ படம்லாம் வாங்க மாட்டாங்களா? இப்போ 70, 75, 80 வயசு ஆள் படம் தான் வாங்குவாங்களா?
இப்போது நீங்கள் வந்து தேட்டரில் ரிலீஸ் பண்ணணும் தான் படம் எடுத்தீங்க, இப்போ ஓடிடிக்கு வந்திருக்கீங்க. உங்கள் மனநிலை மாறிடுச்சா?
கேப்டன் டெத்தை நான் என்ன பண்ண முடியும்?
இன்னொரு ரிலீஸ் டேட் எப்படி?
நான் வந்து அது பண்ண முடியாத சூழ்நிலையில் நான் அங்கேயே மாட்டிக்கிட்டேன் நான். அதனால் இப்போ நிப்பாட்டி இருக்கோம். இப்போ அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் பண்ண வேண்டியதானே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.